பயிற்சி 3.18 இயற்கணிதத்தில் ஃபஸ்ட்டு சம்மு அணிகள் வந்து பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஏங்கிற ஒரு அணி கொடுத்துருக்காங்க, பிங்கிற ஒரு அணி கொடுத்துருக்காங்க. பின்வரும் நன்றை சரிபார்க்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இது என்ன கொடுத்துருக்காங்க? First question A plus B equal to B plus ஏங்கிறத சரிபார்க்க சொல்லியிருக்காங்க. அதனால் ஏ பியோட வேல்யூஸ் என்னது? ஏவோட வேல்யூவு மேட்ரிக்ஸு 1 9 3 4 8 -3, இது ஏவோட வேல்யூவு. அடுத்து பி 5 7 3 3 1 0. இங்கே வந்து காலம் வந்து 2 இருக்குது, ரோ வந்து 3 இருக்குது. இப்போ 2 இன்ட்டு 3, இதுவும் அதே மாதிரி 2 இன்ட்டு 3. இப்போது இதை வந்து ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏவையும் பியையும் ப்ளஸ் பண்ணி ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்கிறாங்க. ஏவோட வேல்யூ என்ன? மேட்ரிக்ஸு 1 9 3 4 8 -3 ப்ளஸ் சைனு. பியோட வேல்யூ என்ன? 5 7 3 3 1 0. இதுதான் பியோட வேல்யூ. இப்போ ப்ளஸ் பண்ணணும் இதை, இதையும் இதையும் 1 ஃபஸ்ட்டு இருக்கிற ஏ 1 1ஐயும் பி 1 1ஐயும் ப்ளஸ் பண்ணணும். இப்போ 1 ப்ளஸ் 5. அடுத்து ஏ 1 2ஐயும் பி 1 2ஐயும் ப்ளஸ் பண்ணணும். 9 ப்ளஸ் 7. அடுத்து A21 A22 B21 B22, A1 A21ஐயும் B21ஐயும் plus பண்ணணும். அடுத்தது A22ஐயும் B22ஐயும் ப்ளஸ் பண்ணணும். இப்போ 4 ப்ளஸ் 3. அடுத்து 8 ப்ளஸ் 1 -3 ப்ளஸ் 0. இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் அதான் ஏ ப்ளஸ் பியோட value. 1 plus 5 6, 9 plus 7 16, 3 plus 3 6, 4 plus 3 7, 8 plus 1 9, -3 plus 0 -3. இதுதான் ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கலாம். A plus B find out பண்ணியாச்சு. அடுத்து பி ப்ளஸ் ஏ. இப்போ இது ரெண்டும் ஈக்குவலாக வந்துச்சுன்னா இது வந்து சரிபார்க்கப்பட்டது. நெக்ஸ்ட் ஈக்குவல்ட்டுக்கு அந்தாண்ட இருக்கிறது ப்ரூவ் பண்ணணும். லெஃப்ட் சைடு வந்து ப்ரூவ் பண்ணியாச்சு. இப்போ ரைட் சைடு இருக்கிறது எடுத்துக்கலாம். பி ப்ளஸ் ஏ, பியோட வேல்யூவு அணி என்ன அணியும் ப்ளஸ் ஏவோட வேல்யூவு எழுதிக்கலாம். இப்போ பியோட வேல்யூவும் ஏவோட வேல்யூவும் எழுதியாச்சு. அதே மாதிரி இதையும் ஆட் பண்ணிக்கலாம். First term A 5 plus 1 7 plus 9 3 plus 3 3 plus 4 1 plus 8 0 -3.
இது ஆட் பண்ணிட்டா values 5 plus 1 6, 9 plus 7 16, 3 plus 3 6, 3 plus 4 7, 8 plus 1 9, 0 minus 3 minus 3. இதுதான் பி ப்ளஸ் ஏவோட வேல்யூ. இது ஈக்குவேஷன் 2ன்னு வச்சுக்கலாம். ஃப்ரம் சமன்பாடு 1 மற்றும் 2இலிருந்து பி ப்ளஸ் ஏவும் ஏ ப்ளஸ் பியும் ஈக்குவல்னு ப்ரூவ் பண்ணியாச்சு. இதுவும் ஈக்குவலாக வந்துருக்கு. ஈக்குவேஷன் சமன்பாடு 1 வந்து என்ன இருக்குது? 6 16 6 7 9 minus 3. அதுவே சமன்பாடு 2லேயும் 6 16 6 7 9 minus 3 ஈக்குவல்னு ப்ரூவ் பண்ணியாச்சு. அடுத்தது செகண்ட் ப்ரூவ் பண்ணணும். செகண்ட் என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்கன்னா A plus minus A equal to minus A plus A equal to 0ன்னு prove பண்ண சொல்லியிருக்காங்க. ஏவோட வேல்யூ என்ன நம்ம எழுதிக்கலாம். ஃபஸ்ட்டு ஏவோட மேட்ரிக்ஸ் என்ன, அணி என்னன்னா 1 9 3 4 8 minus 3. இதுவே மைனஸ் ஏன்னா ஏவில் மைனஸ் போடணும். இருக்கிற ஒவ்வொரு உறுப்புக்கும் மைனஸ் போட்டால் அதை மைனஸ் ஏ. அப்போ minus 1 minus 9 minus 3 minus 4 minus 8 minus 3. Already minus இருக்கிறதால மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆகிடும், 3ன்னு கிடைக்கும். இதுதான் இப்போ ஏ, இதுதான் மைனஸ் ஏ வேல்யூ. இப்போ இதை ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடு இருக்கிறது சால்வ் பண்ணிக்கலாம். ஏ ப்ளஸ் மைனஸ் ஏ, ஏவோட வேல்யூஸ் எழுதிக்கலாம். 1 9 3 4 8 minus 3 plus, இங்கே ப்ளஸ் சைன் இருக்குது, ப்ளஸ்ஸு மைனஸ் ஏவோட வேல்யூ எழுதிக்கலாம். Minus 1 minus 9 minus 3 minus 4 minus 8 3. இப்போது இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி எழுதிக்கலாம். 1 minus 1 9 minus 9 3 minus 3 4 minus 4. ஏன்னா நம்மள ப்ளஸ்ஸு மைனஸு பெருக்கும் போது மைனஸ் வந்துடும், அதனால டைரெக்டாக நம்ம மைனஸ் எழுதுகிறோம். இப்போ 8 minus 8, இங்கே மைனஸ் 3, இங்கே வந்து ப்ளஸ் 3, இங்கே ப்ளஸில் இருக்குது, அதனால் ப்ளஸ் 3. அப்போ என்ன கிடைக்கும் நம்மளுக்கு ஆன்சரு? எல்லாமே ஜீரோவாக ஆகிடும். அப்போது ஏ ப்ளஸ் மைனஸ் ஏவோட வேல்யூ 0. இது ஈக்குவேஷன் 3ன்னு வச்சுக்கலாம். அடுத்தது என்ன, ரைட் சைடு என்ன ப்ரூவ் பண்ண சொல்லியிருக்காங்க? மைனஸ் ஏ ப்ளஸ் ஏ. அதே மாதிரி மைனஸ் ஏவோட வேல்யூஸை சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். அடுத்தது ப்ளஸ்ஸோடைய வேல்யூஸு சப்ஸ்டிட் பண்ணிக்கலாம். ப்ளஸ் போட்டு ஏவோட வேல்யூஸு 1 9 3 4 8 minus 3. இதுவும் ஆட்டோமேட்டிக்காக அதே மாதிரி 0 ஆகிடும். Minus 1 plus 1 minus 9 plus 9 Minus 3 plus 3, minus 4 plus 4, minus 8 plus 8, plus 3 minus 3. இங்கே ப்ளஸ் 3 இருக்குது, இங்கே minus into plus minus minus 3ன்னு வந்துடும். இப்போ ஈக்குவல் டு இந்த டேர்மும் அதே மாதிரி 0ன்னு கிடச்சிரும் ஆன்சர். இது minus a plus a, left சைடும் ரைட் சைடும் இது ஈக்குவேஷன் 4ன்னு வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரம் 1 அண்ட் 2லேருந்து நம்மளுக்கு என்ன கிடைக்கிது? Minus a plus a equal to a plus minus a equal to 0ன்னு prove பண்ணியாச்சு. சமன்பாடு 1 மற்றும் 2இலிருந்து, சமன்பாடு 3 மற்றும் 4இலிருந்து 3 0 4 0, அப்போ ஈக்குவல் டு 0ன்னு நம்ம ப்ரூவ் பண்ணியாச்சு. அவ்வளோதான்.